நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நகை கடன் வாங்கியவர்களுக்கு ஆர்பிஐ மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாக தங்க கடன் வழங்குபவர்கள் கடனை விரைவாக திருப்பி செலுத்தும் விருப்பத்தை வழங்குகிறார்கள். கடன் வாங்கியவர் கடன் தொகையை ஒரே நேரத்தில் திருப்பி செலுத்த வேண்டும் அல்லது பகுதியளவு பணத்தை திரும்ப பெறுவதற்கான மற்றொரு விருப்பமும் உள்ளது. கடன் வாங்கியவர் அசல் வட்டியை உரிய தேதிக்குள் செலுத்த வேண்டும். இத்துடன் தங்க நகை கடனை இஎம்ஐ மூலம் செலுத்தும் புதிய வசதியும் ஏற்படுத்தப்படும். செப்டம்பர் 30ஆம் தேதி வரை வங்கிகள் 1.4 லட்சம் கோடி நகைக்கடனாக வழங்கியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 51% அதிகமாகும். தங்கம் விலை உயர்வால் தங்கத்திற்கு கடன் வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா, கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி வரை வங்கிகள் 1.4 லட்சம் கோடி நகை கடனை வழங்கியிருக்காங்க. இது வந்து கடந்த ஆண்டை ஒப்பிடுறப்போ 51% அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் நகை கடனை இஎம்ஐ மூலமாக செலுத்தக்கூடிய வசதி அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.